அபிராமி பட்டருக்கு அம்மையே வந்தாங்க. மாணிக்க வாசகருக்கு இறைவனே குருவாக வந்தார். நமக்கு எப்படி வருவார்? மானுட சட்டை வாங்கி நமக்கு வருவாங்க. இப்படி நேற்று மடத்தூர் பேசணும், குருநாதர் சந்தித்தோம். அதே மாதிரி இன்னைக்கு ஒரு குருநாதர் சந்திக்கிறோம். அது மாதிரி இவங்க இவங்க தான் நமக்கு சிவமா பார்க்கணும். சிவமா நமக்கு குருவா வரமாட்டார். ஏன்னா நமக்கு தகுதி இல்லை. அதனால நமக்கு வந்திருக்கிற குருமார்களை சிவமாக நாம் பார்த்து வணங்க வேண்டும் என்று இந்த மந்திரத்தில் சொல்கிறார். இதில் மாணிக்க வாசகரும் இந்த தீமை நெஞ்சர் சேராது அப்படிங்கிறதுக்காக அச்சப்பத்தில் பது பத்து மந்திரங்களும் அஞ்சு கண்டு கண்டு அஞ்சு வேன் அஞ்சு வேன் பாரு. அது மாதிரி அடுத்த மந்திரம் நமக்கு ஆறாவது மந்திரம். சென்னியது உன் பொன் திருவடி தாமரை, சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம், சிந்தூர வண்ணப் பெண்ணை முன்னிய நின் அடியாருடன் கூடி முறை முறையே பண்ணியது என்றும் உந்தன் பரம ஆகம பத்ததியே என்பது ஆறாவது மந்திரம். இதில் இது அதாவது சில மந்திரங்கள் முன்னிய அப்படின்னா எண்ணிய அப்படின்னு தியானம் செய்வது. எண்ணுதல் என்பது கவுண்டிங். ஐயா சொல்லுவார், not counting, தியானம் பண்ணுவது. அதாவது முன்னிய, அதாவது முன்னியன தியானம் செய்த உன் அடியாருடன் அப்படிங்கிறார். முறை முறையே அப்படின்னா அதாவது அந்த நெறி. இப்போ ஒரு பக்கம் போனால் நமக்கு யூனிஃபார்ம் இருக்குல்லவா, ஒரு ஆஃபீஸ் போனால் ஒரு நெறி இருக்குல்லவா, அது மாதிரி நாம் சைவத்துக்கு வந்தால் நெறி இருக்கு, பாடம் படிக்கணும்னா நெறி இருக்கு. அது மாதிரி நெறியிலிருந்து நாம் கற்க வேண்டும் அப்படின்னு சொல்ற. அதாவது முன்னிய நின் அடியாருடன் கூடி முறை முறையே அந்த நெறியிலிருந்து நாம் பண்ணியது. பண்ணியதுன்னா அது தினமும் நாம் பயிற்சி பண்ண வேண்டும். பாடத்தை இன்னைக்கு ஆதீன வகுப்பு நடத்தினாலும் ஞாயிற்றுக்கிழமைக்கு அடுத்த மாதம் மட்டும் படித்தா நமக்கு பாடம் புரியாது. தினமும் வீட்டில் அந்த பாடத்தை நாம் புரியாட்டியும் கூட படிக்கணும். படித்தா தான் நமக்கு இறைவன் உணர்த்துவாரே ஒழிய படிக்கலையே நமக்கு பாடம் புரியாது. அதனால தினமும் பாடத்தை படிக்க வேண்டும். இன்னும் சிறப்பு, குருவோடு இருந்து படித்து இன்னும் சிறப்பு. இன்னும் சிறப்பு குரு லிங்க சங்கம் சொல்லுவாங்க. ஐயா குருவா இருக்கிறாரு, பத்து மாணவர் தான் சங்கமம், கோயில்ல இறைவன் இருக்கிறார். இப்படி கோயில்ல தான் வகுப்பு நடந்துட்டு இருக்குது. கோயில்ல வந்து குரு லிங்க சங்கமத்தோடு நாம் இருந்தால் நமக்கு அருள் கூடும், ஞானம் நமக்கு வரும், அறியாமை நீங்கும் அப்படிங்கிறார். பரமாகம பத்ததின ஆகமத்தில் மேலான ஆகமம் இருக்குது. அந்த ஆகமம் பத்ததினா அதில் ஒரு பிரிவு, ஆகமத்தில் பிரிவு தான் பத்ததி என்பது. அதை அபிராமிப்பட்டர் கற்று தெளிந்து அதில் இறைவனை அனுபவித்தார் என்கின்றார்.
இது திருவடி ஏன் இறைவன் சூடினார்? அம்மா அம்மா அபிராமி அபிராமி பட்டருக்கு அபிராமி அன்னை திருவடியை எப்படி சூடினார் அப்படின்னா, முதல்ல என்ன பண்ணுனா, அதாவது வேதத்தை ஆகமத்தை படிக்க வேண்டும். நம்ம வேதம் ஆகமம் படிக்க முடியாது. அதனால திருமுறைகளும் சித்தாந்தம் படித்தால் எப்படி படிக்கணும்? குரு மூலமாக படிக்க வேண்டும். குரு மூலமாக படிக்கிறதை விட தீக்கை வாங்கி படிக்கணும்பாங்க. தீக்கை வாங்கி குரு மூலமாக படித்தா தான் நமக்கு ஞானபாடம் நமக்கு புரியும் அப்படிங்கிறார். அது படிக்காத முறை முறையே அப்படின்னா அந்த நெறியில் நின்று நாம் பாடத்தை கற்றால் அப்ப என்ன ஆகு, இந்த இறைவன் நம்ம சிந்தையில் திருமந்திரம் நமக்கு யோக நிலையிலிருந்து சிந்தித்து கொண்டிருக்க வேண்டும். அதாவது அபிராமி மந்திரம், அஞ்செழுத்தோ ஏதாவது மந்திரத்தை முருகநாமமோ நமது அதை உபதேசம் பெற்ற மந்திரத்தை நாம் சிந்தித்து கொண்டு இருந்தால், அதாவது முதலில் திருமுறைகள் படிக்க வேண்டும், தீக்கு வாங்கி படிக்க வேண்டும், குருவிடம் படிக்க வேண்டும். அப்படி அந்த மந்திரத்தை நாம் உபதேசமாக கேட்டு மனதில் வைத்து சிந்திக்க வேண்டும். இப்படி சிந்தித்தால் இறைவன் நமக்கு திருவடியை தீக்கை தருவார். எடுத்தோம் திருவை தீக்கை தரமாட்டாருங்க. இப்போ நாவுக்கரசருக்கு எப்போ கொடுத்தார், சுந்தருக்கு எப்போ கொடுத்தார் அப்படின்னு பார்க்கும் நமக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் கொடுத்தாங்க. அதே மாதிரி நமக்கு அந்த இறைவன் அருளோ குரு அருளோ பெற வேண்டும் என்றால் நாம் தகுதியை நாம் செய்ய வேண்டும். இன்னும் கூட சொல்லுவாங்க ஐயா, அதாவது தீக்கை வாங்குவது பெருசல்ல, தீக்கை வாங்கி நாம் சாதனம் பண்ண வேண்டும். சாதனம் பண்ணினால்தான் நமக்கு இந்த அருள் கூடும், ஞானம் வரும். இல்லாட்டி பாடம் படிக்க படிக்க புரியலன்னு ஒன்றும் புரியாது. அதனால பாடம் படிக்க வேண்டும், அதாவது குருவிடம் படிக்க வேண்டும், தீக்கை வாங்கி படிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். தினமும் சிந்திக்கும் போதுதான் இறைவன் திருவடி. திருவடி என்பது என்ன? இறைவனுடைய அந்த வியாபத்தில் நாம் அடங்கி இருப்பல். இப்ப தினமும் குருவை வணங்குறா, என்ன நோக்கம் என்றால், உங்கள் திருவடியில் நான் அடக்கல அடைக்கலம், உங்கள் திருவடியில் நான் அடங்கி இருக்கிறேன் என்ற உணர்வோடு தான் வணங்க வேண்டும். அதை ஃபார்மாலிட்டிக்காக வணங்கக்கூடாது. குருவே, உங்கள் திருவடியில் நான் அடைக்கலம், உங்களுடைய ஞானத்துக்கு நான் அடிமை, இப்படி இருந்து நாம் வணங்கும் போது தான் அந்த திருவடி திருவடி தீக்கு என்பது அது இருக்குது. இருந்தாலும் அந்த உணர்வு என்ன? இப்ப பெருமாள் கோயிலில் திருவடி சடாரி வைக்கிறாங்க, எதுக்கு வைக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? அதாவது நாம் திருவடிக்குள் நாம் அடங்கி இருக்கிறேன், உன் அறிவுக்கு நான் அடங்கி இருக்கின்றேன் என்று நான் உணர வேண்டும். அதுக்குத்தான் அவங்க திருவடி கொடுக்குறாங்க. அதனால இந்த திருவருளாலும் குருவருளாலும் இன்று அபிராமந்தாதியில் மூன்றாவது மந்திரம் ஆறாவது மந்திரம் இன்று குருவருளாலும் உங்கள் அருளாலும் இன்று சிந்திக்க வாய்ப்பு கிடைத்தது. இதில் எல்லாம் குருவையே சாரட்டும் என்று சொல்லி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம். சிவாய நம.